என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
சாதிகளால் சகதி மேடாக, மதங்களால் மண்மேடாக, சடங்கு சம்பிரதாயங்களால் புழுதி மேடாக கிடந்த இந்த தமிழ் சமூகத்தை புரட்டி போட்ட ஒரு பூகம்பம் அவர்தான் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். ஏடாலும் எழுத்தாலும் இந்த தமிழ் சமூகத்தில் அவர் ஏற்படுத்திய தாக்கங்கள் தான் எத்தனை எத்தனை. அம்பேத்கர் பெயரில் கல்லூரியும் சட்ட பல்கலைக்கழகம், மாணவர்களுக்கு இலவச பேருந்து பயண அட்டை வழங்கியது, சமச்சீர் கல்வி வழங்கி சமூக கோலை நிமிர்த்தியது, கால்நடை விலங்குகள் அறிவியல் பல்கலைக்கழகம், ஆசியாவின் முதன் வேளாண் பல்கலைக்கழகம், தூத்துக்குடி கடல்சார் பல்கலைக்கழகம், ஆசிரியர்களுக்கான கல்வியியல் பல்கலைக்கழகம், திருச்சியில் பாவேந்தர் பாரதிதாசன் பெயரில் பல்கலைக்கழகம், சேலத்தில் பெரியார் பல்கலைக்கழகம், திருநெல்வேலியில் மனோன்மணியம் சுந்தரனார் பெயரில் பல்கலைக்கழகம், சென்னையில் டாக்டர் MGR மருத்துவ பல்கலைக்கழகம், அண்ணா நூற்றாண்டு நூலகம், முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கல்வி சலுகை, மருத்துவம் மற்றும் பொறியியல் கல்லூரி சேர்க்கைகளில் இருந்த அநியாய நுழைவுத் தேர்வை அகற்றியது தமிழ்நாடு மெய்நிகர் பல்கலைக்கழகம், காவல்துறைக்கென்று ஆணையம் அமைத்தது, ஒடுக்கப்பட்டோருக்கு இலவச குடியிருப்பு வீடுகளை வழங்கியது, கை ரிக்ஷாவை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷாவை வழங்கியது, குடிநீர் வடிகால் வாரியம் அமைத்தது, கிராமங்களுக்கு சாலை மின்சார வசதியை அறிமுகம் செய்தது, போக்குவரத்து துறையை அரசுடைமையாக்கியது, போக்குவரத்திற்கென்று தனியாக ஒரு துறையை உருவாக்கியது, மே 1 சம்பளத்துடன் கூடிய ஓய்வு விடுமுறையை அறிவித்தது, நபிகள் நாயகத்தின் பிறந்த தினத்தை விடுமுறை தினமாக அறிவித்தது, PUC வரை இலவச கல்வியை அறிமுகம் செய்தது, ராஜமன்னார் குழு அறிக்கையை நடைமுறைப்படுத்தியது. நாடு முழுவதும் விடுதலை நாள் விழாவில் மாநில முதலமைச்சர்கள் கொடியேற்றும் உரிமையை பெற்றுக் கொடுத்தது என்று தலைவர் கலைஞர் அவர்களால் தமிழகம் மாத்திரம் தலை நிமிரவில்லை, இந்தியாவே தலைவர் கலைஞர் அவர்களால் தமிழ்நாட்டின் திட்டங்களால் தலை நிமிர்ந்திருக்கிறது. 1989ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமையை வழங்குகிறார். 2006ஆம் ஆண்டுதான் ஒன்றிய அரசாங்கம் இதை பாராளுமன்றத்தில் சட்டமாக்குகிறது. 2020ஆம் ஆண்டுதான் உச்ச நீதிமன்றம் இதை உறுதி செய்கிறது. ஒரு பாராளுமன்றத்திலே சட்டமியற்ற 16 ஆண்டுகள் தேவைப்படுகிறது. ஒரு உச்ச நீதிமன்றம் உறுதி செய்வதற்கு 30 ஆண்டுகள் தேவைப்படுகிறது. ஆனால் 30 ஆண்டுகளுக்கு முன்பே பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வழங்க வேண்டும் என்கின்ற சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். வேற எந்த மாநிலத்திற்கும் கிடையாது 69% இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்டோருக்கு 30%, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு 20%, பழங்குடியினருக்கு 1%, பட்டியலின மக்களுக்கு 18%, அதிலும் தாழ்நிலையில் இருக்கக்கூடிய அருந்ததியினருக்கு 3% உள் ஒதுக்கீடு. இதை சட்டமன்றத்திலே சட்டமாக இயற்றிவிட்டு தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன சொன்னார்?
கையில் தலையில் மலமல்லுவோர் தலைவிதி மாற்றிட இட ஒதுக்கீட்டு அறிக்கையை தலையில் வைத்து ஆடுகிறேன் நான், பள்ளத்தில் கிடப்போரை படிகளில் ஏற்றிட பகுத்தறிவு துணை கொண்டு வாரீர் என்று அழைத்து இந்த திட்டத்தை, இந்த சட்டத்தை அமல்படுத்தினார். அதன் காரணமாகத்தான் அருந்ததியினருக்கு 3% கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு கிடைத்து இன்றைக்கு உயர் பதவிகளில் எல்லோரும் இருக்கிறார்கள். எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்ற சொல்லை இந்த தமிழ் சமூகத்திற்கு கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதை சொல்லாக கொடுத்தவர் கவிஞர் என்றால் அதில் உண்மையிலேயே செயல் வடிவம் தந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் நம்மை எல்லாம் சிறையிலிருந்து மீட்டெடுத்தார். அந்த பெரியார் மறைந்த பொழுது அவருக்கு அரசு மரியாதை கொடுக்க அதிகாரிகள் மறுக்கிறார்கள். நாம் பெரியாருக்கு அரசு மரியாதை கொடுத்தோம் என்றால் ஒன்றிய அரசினுடைய எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டியிருக்கும். ஏனென்றால் தந்தை பெரியார் எந்த விதமான அரசியல் பொறுப்பையும் வகுக்கவில்லை என்கிறார். தலைவர் உடனே கேட்கிறார், காந்தி எந்த அரசியல் பதவியையா வகுத்தார்? காந்திக்கு கொடுக்கவில்லையா அரசு மரியாதை? காந்தி இந்தியாவிற்கு தலைவர் என்றால் தந்தை பெரியார் தமிழ்நாட்டிற்கு தலைவர் என்று கூறி தந்தை பெரியாருக்கு அரசு மரியாதையை வழங்கி தருகிறார். நூற்றாண்டு கால போராட்டம், நம் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு செம்மொழி அங்கீகாரத்தை பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற போராட்டம் 2004ஆம் ஆண்டு அதில் வெற்றி கண்டார் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். பொதுவாக தாய்தான் மகனுக்கு பெயர் சூட்டுவார். தமிழ்நாட்டுல ஒரு விதிவிலக்கு, மகன் தாய்க்கு பெயர் சூட்டினார். ஆம், அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவரை பெற்றெடுத்த இந்த மாநிலத்திற்கு தமிழ்நாடு என்று தமிழ் மனம் கமழ பெயர் வைத்தார். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் அண்ணாவின் தம்பி இந்த தமிழ்நாட்டின் தலைநகராம் மெட்ராஸிற்கு சென்னை என்று தமிழ் மனம் கமழ பெயர் வைத்தார். பள்ளியிலே படிக்க தடை, காலணி அணிய தடை, சாலையிலே நடக்க தடை, மேலாடை உடுத்த தடை, தடை அதை உடை, இது கலைஞரின் கொள்கை படை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.